சப்பாத்திக்கும் ரொட்டிக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு சோயா கிரேவி வந்து நம்ம செய்யலாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு சாஸ்பேன் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கோம். இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கப்பு சோயாவை அதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு நல்லா புளிஞ்சு எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து 1 2 அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் 3 தக்காளி, 10 முந்திரி, 4-5 பச்சை மிளகாய் சேர்த்து இதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அது கூட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு கப்பு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் சிறிதளவு வதங்கினதுக்கு அப்புறமா 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனியாய் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடலாங்க. இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்துட்டு எடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிரேவி ரெடிங்க. இது சப்பாத்திக்கும் ரொட்டிக்கும் தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.